வந்து வீட்டில் இருந்தாங்க.
என்னடா பண்ற?
காலையிலேருந்தே லோன்காரர் இருந்தாங்கங்க. இவர் வந்து வீட்லேயே வீட்டை விட்டு வெளியே வராதபடி நிற்க வச்சிட்டாங்க. அவர் வீட்லேயே தறி ஓட்டிக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தார், எங்கேயும் போகல. இவங்களும் கோயிலுக்கு போயிட்டாங்க. அதனால அவங்க வந்து இப்படி நீ காசு கொடுத்தே தான் ஆகணும், இன்றைக்கி லாஸ்ட் டேட்டு, நீங்கள் கொடுத்தா தான் நாங்கள் வீட்டை விட்டு நவுருவோம் அப்படின்னு சொன்னதுனால, இல்லைன்னா சாவுங்க, இருந்து என்ன சாதிக்க போகிறீங்க, எதுக்கு என்கிட்ட காசை வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி அவங்க ராவடி பண்ணதுனால அவர் இப்படி பண்ணிட்டாருங்க.
ரொம்ப தகாத வார்த்தையில் பேசுனாங்க சார், கெட்ட கெட்ட வார்த்தையா சார்.
வெரிடாஸா வெரிடாஸ் ராசிபுரம்.
வெரிட்டாஸு ராசிபுரம் பிரான்ச்சு கார்த்திங்கிறவர் 5 பேர் டீம் கூட்டிகிட்டு வந்தாருங்க சார்.
ஃபஸ்ட்டு 3 பேர் இருந்தாங்க.
கார்த்திங்கிறவர் கார்த்தி தலைமையில் 5 பேருங்க சார். காலையிலேருந்தே வந்து டார்ச்சருங்க, பெரிய டார்ச்சரு பண்ணி.
நீ செத்தா தானே நான் போவேன்னு சொல்லி செத்த வேட்டியை தான் வந்து
யாராவது ஒருத்தர் பேசுனீங்கன்னா
அதாவது சார் பணம் வந்து
யார் வாங்கினா என்ன?
யார்
சார் வீட்டு லோனு அடமான லோன் எடுத்துருந்தாருங்க.
அடமான லோனு வாங்கியிருந்தாருங்க.
எடுத்து ஒரு வருஷம் ஆகுது. 10 டியூ கரெக்டாக கட்டியிருக்கிறாருங்க. இந்த ஒரு டியூ மட்டும் தான் 25 நாள் லேட்டாக கட்டியிருக்கிறாருங்க. 25 நாளுக்கு இந்த மாதத்துக்குள்ளே நான் கட்டியே ஆகணும், நாளைக்கு 31 தேதி, நீங்கள் 30 கொடுத்தா தான் நான் போகேன், இல்லைன்னா பணம் கொடுறா, இல்லைன்னா உள்ளே சாவடா நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. இவங்க அவர் ஒய்ஃபு குழந்தைங்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்க்கும்போது பார்த்தா அவர் ஏற்கனவே உள்ளூர் ஆடி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த பாப்பாவை போய் பார்க்க சொன்னதுங்க சார். அந்த குழந்தை இந்த பாப்பா போய் ஜன்னலை போய் ஓப்பன் பண்ணி பார்த்துருக்குறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தூக்கில் தொங்கிட்டு இருக்கிறார் மேலே விட்டத்துல இருந்து. அம்மா அப்பா தொங்கிட்டு இருக்கிறம்மா கத்தவும் அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்க கதவை வந்து உடச்சி உள்ளே போய் பார்க்கும்போது இவங்க நல்லா எந்திரிச்சு 2 பேர் இந்த பக்கம் போயிட்டாங்க. இது தெற்க பக்கமாக வடக்கு பக்கமாக 3 பேர் ஓடிட்டாங்க சார்.
எட்டி பார்த்து ஜன்னலில் எட்டி பார்த்துட்டு தான் போறாங்க அவங்க.
என்னங்க சார்? ஆமாம், அங்கேயே தான் இருந்தாங்க. அன்ன வரை செத்தது கார்த்தி ஒருத்தர் தாங்க சார் பேர் தரோம், வெரிட்டாஸ் பைன்ஸு.
5 பேர் பேர் சொல்லுங்க.
மீதி நாலு பேர் அவருக்கு தான் தெரியும், அவர் பேரெல்லாம் நமக்கு தெரியாதுங்க சார். வெரிட்டாஸு அந்த ராசிபுரம் பிரான்ச்சுங்க சார்.
செத்த வேட்டி உயிர் போயிட்டு செத்த.
சரி, என்னங்க சார்?
எத்தனை நாளா வந்து டார்ச்சர் பண்ணாங்க?
சார் ஒரு வாரமாக டார்ச்சருங்க சார், ஒரு வாரமாக டெய்லியும் டார்ச்சரு. நேற்று காலையில் 9, அம்மா ஒரு நிமிஷம், 9 மணிலேருந்து உக்கார்ந்தவர் அவர் செத்தும் கூட ஒரு மணி நேரம் அங்கேயே தான் இருந்திருக்கிறாரு. கதவை இவங்க வந்து ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறம் தான் கன்ஃபார்ம் பண்ணாட்டு தான் எந்திரிச்சு ஓடி இருக்கிறாங்க சார்.
செத்ததுக்கு அப்புறமா லோன் அதுக்கப்புறமா அவங்க கட்ட சொல்லிக்கிறாங்களா?
செத்ததுக்கு அப்புறமே சார். எல்லாம் இந்த பக்கத்தில் இவரை போய் பார்த்தாங்க.
இந்த பதட்டத்தில் இவரை பார்த்துக்கிட்டு அவங்கள யாரையும்
எல்லாம் ஆளுங்க அப்போ அதிகம் யாரும் இல்லைங்க சார். அவங்கெல்லாம் கூட்டம் சேரத்தில் ஓடிட்டாங்க. ஃபோன் போட்டோம், ஃபோன் போடுறதுக்கு ஃபோன் எடுக்கவே இல்லை.
நாங்கள் பொம்பளைங்க தான் இருந்தோம், இவங்க ஆம்பளைங்க.
என் பேர் லட்சுமணன் சார்.